திருப்புவனம் சூரிய பிரகாஷ் முருகன் மாடுப்பா. மாறுபடி திருச்சி மாவட்டம் கே சாத்தனூர் பிரகாஷ் மாடு. மாடு நல்ல மாடு. பிரைஸ் அள்ளி போடுங்க. ஊடக நண்பர்கள் அழகா ஆத்தாடி சைக்கிள் டோக்கன் இருக்கானே. மாடு வெற்றி பெற்றிருப்பான். என்னம்மா ஆடுறாங்க ஆத்தாடி. ஒண்ணும் இல்ல, அவன் ரெடியா இருக்கேன். ஆடல் பாடலுக்கு ரெடியா இருக்கேன். ஏதாவது ரெடி பண்ணீங்கன்னா கூப்பிட்டுங்க அவனை. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டோட வந்த அந்த மஞ்சள் டவுசரும் ஜெயிச்சிட்டாங்க. நான் கடவுள் திருநங்கை கீர்த்தனா மாடு புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. திருநங்கை கீர்த்தனா மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அமைச்சர் வழங்கும் திருநங்கை கீர்த்தனா மாடு தங்க காசு. அந்த வந்துட்டாங்களே. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும்.
ராமநாதபுரம் மாவட்டம்
வீரர் வெற்றி பெற்றார். ஆண்டார் கொட்டாரம்.